Theni மாவட்ட முல்லை மாற்றுத்திறனாளிகள் சங்கம் சார்பில் செயற்குழு கூட்டம் கம்பம் காமாட்சி அம்மன் திருக்கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாநில நலவாரிய உறுப்பினர் கருப்பையா தலைமை தாங்கினார். தலைவர் புகாரி மஸ்தான், துணைத் தலைவர் சிவராஜ் குமார், செயலாளர் காமேஸ்வரன், செயற்குழு உறுப்பினர்கள் குமரேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அதனைத் தொடர்ந்து தேனி மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து ஐந்து அம்ச கோரிக்கைகளை தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. தேனி மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலக கட்டிட தரைத்தளமாக மாற்றக் கோரியும், நிலுவையில் உள்ள மாற்றுத்திறனாளிகளின் மாதாந்திர உதவித்தொகை உடனே வழங்கக் கோரியும், தற்பொழுது பணியில் உள்ள மாற்றுத்திறனாளி மாவட்ட நல அலுவலரை மாற்றக் கோரியும், நிலுவையில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் இலவச வீட்டுமனை பட்டா உடனே வழங்கக் கோரியும், வேலை வாய்ப்பில் முன்னுரிமை வழங்கக் கோரியும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் இந்த செயற்குழு கூட்டத்தில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. நலவாரிய உறுப்பினர் கருப்பையா கூறுகையில்.
மதிக்கிறதுல அரசு அதிகாரிகள் அதை கண்டித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து நம்ம வந்து ஓட்டு போடுற விஷயத்தை வந்து கொஞ்சம் பரிசீலனை பண்ணணும்னு தாழ்மையா கேட்டுக்கிறேன். என்னன்னா, நமக்கு இலவச வீட்டு மனை பட்டா தரமாட்டாங்க, வேலை வாய்ப்புல முன்னுரிமை தரமாட்டாங்க, எங்க போனாலும் மாற்றுத்திறனாளி நீ இழிவா பேசுறாங்க. அதை மாற்றணும்னா உங்க கையில தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து தேர்தலை புறக்கணிக்கிறோம்னு நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம சங்கத்தின் சார்பா அனைவரும் ஒத்துழைப்பு தாங்க. நீங்களா சிந்திச்சு ஓட்டு போடுங்க. நான் யாருக்கும் ஓட்டு போடுங்க ஓட்டு போடாதீங்கன்னு சொல்ல மாட்டேன்.
இதில் முல்லை மாற்றுத்திறனாளிகள் சங்க உறுப்பினர்கள், தலைவர், துணைத் தலைவர், செயலாளர், பொருளாளர், செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். Kurichi times Theni மாவட்ட செய்திகளுக்காக கடமலை வே. மணிகண்டன்.